அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 72. எதற்கு எல்லோரும் பயப்படுவார்கள் என்பதை பற்றிய செய்யுள் இது. நிறை நெஞ்சு உடையானை நல்குரவு அஞ்சும், அறனை நினைப்பானை அல்பொருள் அஞ்சும், மறவனை எவ்வுயிரும் அஞ்சும், இம்மூன்றும் திறவதின் தீர்ந்த பொருள். ஐம்புலன் என்று சொல்லக்கூடிய மெய், வாய், செவி, கண், உடல் ஆகியவற்றை எவனொருவன் அடக்கி தனக்குள் தானே நிலைநிறுத்திக் கொள்கிறானோ ஐம்புலன்களை அடக்கியவனை பார்த்து வறுமை பயப்படும். காரணம், அவன் வறுமையை கண்டு பயப்பட மாட்டான், இருப்பதை கொண்டு திருப்தியோடு இருப்பவனாக இருப்பான். எனவே வறுமை அவனை பார்த்து பயப்படும். அறனை நினைப்பானை அல்பொருள் அஞ்சும் என்றால் எப்போதுமே நல்லறன் செய்ய வேண்டும் என்பதையே நினைவாக கொண்டிருப்பவனை பார்த்து பாவம் பயப்படுமாம். இவனிடம் பாவம் சேர முடியாது என்பதனால் நல்ல அறனை நினைப்பவனை பார்த்து பாவம் பயப்படும். கொடூரமான கொலையாளிகளை பார்த்தால் எல்லோருமே அஞ்சுவார்கள். கொலை கஞ்சாத பாதகர்களை பார்த்து எல்லோரும் அஞ்சுவது இயல்புதானே. அதைத்தான் சொல்லுகிறார். இந்த மூன்றினால் முதலிலே வறுமை, பஞ்சேந்திரியங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐம்புலன்களை அடக்கியவனை பார்த்து பயப்படும். தீமையானது, அறனற்ற செயல்களானது, பாவமானது, நல்லதையே நினைத்து கொண்டு அறத்தையே செய்பவனை பார்த்து பயப்படும். மற்றவர்களை கொலை செய்வதை சாதாரணமாக நினைக்கிற கொலையாளிகளை பார்த்தால் எல்லோரும் பயப்படுவார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். நிறை நெஞ்சு உடையானை நல்குரவு அஞ்சும், அறனை நினைப்பானை அல்பொருள் அஞ்சும், மறவனை எவ்வுயிரும் அஞ்சும், இம்மூன்றும் திறவதின் தீர்ந்த பொருள். நன்றி, வணக்கம்.